ஸ்டூடெண்ட்டாக இருந்து எம்ப்ளாயியாக மாறின தருணத்தோட சந்தோஷம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு காதல் டைரியோட இந்த பக்கத்தில் பார்க்கலாம். அது ஒரு பெரிய டெக் பார்க். உயர்ந்த கட்டிடங்களும் பளிங்கு போல கண்ணாடிகளில் மின்னும் சூரிய ஒளியும். அப்பப்பா, எனக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம். கிராமத்தில் வளர்ந்த பையன் எந்த ஒரு ஐடி பின்புலமும் இல்லாமல் இன்னைக்கு இவ்வளோ பெரிய டெக் பார்க்கில் நானும் ஒருத்தன். ஆஃபீஸ் ரீச் ஆனதும் என்ன மாதிரியே நிறைய பேர் பல கனவுகளோட இந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. எல்லாரும் ஒரு அறையில் உட்காந்துட்டு இருந்தோம். அப்போது HR madam வந்து கம்பெனி கோட்பாடுகள் பற்றி விரிவாக சொன்னாங்க. ஆனால் அப்போ எனக்கு தெரியாது இந்த இடம் என் வாழ்க்கையே மாற்ற போகுதுன்னு. அந்த நாள் பல எதிர்பார்ப்புகளோடும் புதிய அறிமுகங்களோடும் முடிந்து நானும் பிஜி வந்தேன். எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா எல்லாமே நல்லா இருக்குமா, நீ உடம்ப பார்த்துக்கோ என்ன அப்படி சொன்னதும் எங்கள் அம்மா சரிடா தங்கம் பார்த்து இரு என்ன அப்படின்னு பெரும் மகிழ்ச்சியோட சொன்னது இன்னும் என் காதில் கேட்குது. நாளைக்கு இன்னொரு பக்கத்தில் பார்க்கலாம்.